இந்த மொழியை பற்றி மட்டும்தான் நம்ம முக்கியமாக நினைக்கிறோம். அந்த மொழி பேசுகிற வரலையும் தான் அந்த இனம் இந்த அடையாளத்தோடு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த மொழி எத்தனை கிளைகளாக சிறகு விரித்தன, அந்த சிறகுகள் இருந்தால் தான் அந்த மொழிங்கிற பறவை பறக்க முடியும். நம்ம வந்து அந்த பறவையினுடைய அந்த வயிற்றையும் அந்த கூரையும் கண்களை மட்டும் பார்க்குறோமே தவிர, அந்த ரெண்டு சிறகுகளில் வந்து எத்தனை வகையான சிறகுகள் இருக்குது, அந்த கிளைகளை தேடி போகிறதுக்கு வந்து நம்ம தமிழ் சமூகம் தயங்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி ஒட்டு மொத்தமாக பார்த்திங்கன்னா திரைப்படம் திரைப்படம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கலைங்கிற ஒரு சொல்லுக்குள்ளே தான் அதுவும் வந்து அடங்குது. அது இப்போ நவீன மேல்நாட்டு கருவிகளை வந்து உள்வாங்கி கொண்டு அது தன்னுடைய கலைகளை உற்பத்தி செய்கிற ஒரு இதாக இருக்குது. ஆனால் நம்முடைய நாட்டுப்புற அல்லது நம்முடைய இன அத்தனை கலைகளையும் கொன்று அது மேல்நாட்டு ஒற்றை தன்மைக்குள் நம்மளை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிற ஒரு கலைக்கருவியாகத்தான் இருக்குது. ஆனால் பல நாட்டு இனங்கள் வந்து திரைப்படத்துறையை வந்து இந்த மேல்நாட்டு கருவியை, அதாவது அதனுடைய கேமராங்கிற படப்பொறியை வாங்கி கொள்கிறது, அதனுடைய படத்தொகுப்புங்கிற தொழில்முறையை வாங்கி கொள்கிறது. ஆனால் அவர்களுடைய இசையை வந்து வாங்கி கொள்வதில்லை. ஆனால் தமிழ்நாட்டு கலைத்துறையை பார்த்தா எப்படி வந்து மேல்நாட்டு படப்பொறியை கேமராவை அவர்கள் வாடகைக்கு எடுத்துக்கொள்கிறார்களோ, விற்பனைக்கு எடுத்துக்கொள்கிறார்களோ, அப்படி அவருடைய இசையை இறக்குமதி செய்பவர்களாக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் ஒரு ஈரான் நாட்டு திரைப்பட உலகம் வந்து அப்படி இல்லை. அவங்களுடைய இசைக்கருவிகளை வச்சுக்கிட்டு தான் இசை அமைக்கிறாங்க. ஒரு தெற்கு கொரிய, சவுத் கொரியன் அந்த திரைப்படங்களை பார்த்தா அவங்களுடைய இசைக்கருவிகளை வச்சுக்கிட்டு தான் அந்த பின்னணி இசை அதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய இசைக்கருவிகள் மட்டும்தான் நமக்குள்ளே வந்து நம்முடைய யாழ் இல்லை, நம்முடைய பறை இல்லை, நம்முடைய எத்தனை வகையான தோல் கருவிகள், எத்தனை வகையான நரம்பு கருவிகள், அத்தனை இசைக்கருவிகள் நம்மிடம் இருந்தும் அத்தனையும் நம்மளிடமிருந்தே நம்மளாலேயே அப்புறப்படுத்திட்டாங்க. அண்மை காலத்தில் கூட வீராணம் ஏரி பக்கத்தில் இருந்த அந்த தலித் அமைப்பை சார்ந்த தலைவராக எழுச்சி பெற்ற இளைய பெருமாளுங்கிற ஒரு ஐயா, பறைங்கிறது நம்ம இழிவு செய்து அதை போட்டு கொளுத்தலாம் அப்படிங்கிற அளவு அது கொளுத்தக்கூடிய ஒரு போராட்டம் கூட நடத்தினாங்க.
ஏன் அதை பற்றின தன் உணராததுனாலயா?
உணராதத்தில் இல்லை, அது நீ அதை வச்சுக்கிட்டு தானே என்னை பறையன்னு சொல்கிற.
தாழ்வா நினைக்கப்பட்டதுனால.
நான் உன் தமிழன் தாண்டா, நான் உன்னை கூட பிறந்தேன் தாண்டா,
தாழ்வா நினை.
இல்லையே.
நான் உன்னை கூட வாழத்தாண்டா வந்தேன்.
அப்படி பார்த்தா பாணர் வந்து திருப்பாணாழ்வாருன்ட்டு 12 ஆழ்வார்ல ஒருத்தர் இருக்கார் இல்லையா?
இல்லை வந்தாங்க. நீங்கள் இந்த சொல்லு வந்து இன்றைக்கி அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நான் இங்கே உட்காந்துருக்கிறவங்கள வந்து ஒருத்தவங்க வந்து நான் பறையன்னு அப்படியே மனசார நம்ம சொல்லிட முடியுமா?
பறையன்னு சொல்ற அதுக்கு ஈக்குவலானவர் தான் பாணரும்.
இல்லை இல்லை, அதை சொல்லலை. நீங்கள் பாணன், நான் அதை சொல்கிறேன், ஒரு புறநானூற்றில் வருது.
முல்லை குருந்தம் போன்ற 4 பூக்களை தவிர எங்களுக்கு சிறந்த பூக்கள் இல்லை. அதே போலவே திணை, மொச்சை போன்ற 4 தானியங்களை தவிர வேறு சிறந்த தானியங்கள் எங்களுக்கு இல்லை. பாணன், பறையன், கடம்பன், துடியன் என்ற 4 குடிகளை தவிர வேறு சிறந்த குடிகள் எங்களிடம் இல்லை அப்படின்னு விழிமையமாக சொன்னது புறநானூற்றில். அன்னைக்கு பறையன் சொன்னது வந்து பெருமையாக இருந்தது. ஆனால் இன்றைய 2013 வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் அந்த சொல்ல சொல்லி பாருங்கள், எத்தனை சோகங்கள், அதனால் எத்தனை வலிகள். மலம் கொடுத்துருக்கிறான் ஒரு தமிழன் இன்னொரு தமிழனுக்கு மலம் கொடுத்து திங்க வச்சிருக்கிறான், சிறுநீரை கொடுத்து குடிக்க வச்சிருக்கிறான், குடிசைகளை கொளுத்தி கூலி உயர்வு கேட்டதுக்கு கொளுத்திருக்கிறான். இன்றைக்கி தருமபுரியில் ஒரு காதலிச்சாங்கங்கிறதுக்காக அவ்வளவு கொடுமை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து பறைங்கிற சொல்லாடல் வந்து நம்ம அதை பற்றி மட்டுமே பேசணும்னா அவ்வளவு. ஆனால் அதை தாண்டி பறை என்பது இனத்தினுடைய கருவி அப்படிங்கிறத வந்து அமெரிக்காவில் தானே நிரூபிக்கிறீங்க. பொற்செழியன் வந்து அன்றைக்கி ஒரு 6-7 தமிழர்களோடு அவர் பறை அடிக்கும்பொழுது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ இங்கே வரும்போது சிலம்பாட்டம் அவங்களுடைய குழந்தைகள் ஆடுது, உங்களுடைய குழந்தைகள் ஆடுது, பறையாட்டமும் தப்பாட்டமும் நீங்களும் இங்கே இனிமேல் கற்றுப்பீங்க அப்படிங்கிறபோது அதுதானே எங்களுக்கு வந்து ஒரு புதிய விழிப்புணர்வாக இருக்குது. ஆனால் அதில் சொல்கிறான் அவன், பாணன் பறையன் கடம்பன் என்கிற 4 குடிகளை தவிர சிறந்த குடிகள் எங்களிடம் இல்லை அப்படின்னு சொன்னவனே கடைசியாக சொல்கிறான், யானைகள் மீது வருகிற எதிரியை ஒரு அங்குலம் கூட தன்னுடைய எல்லைக்குள் நுழைய விடாமல் தடுத்து நிறுத்தி அந்த போர்க்களத்திலே போரிடுகிற போது அந்த யானையையும் வெட்டி அதன் மீது இருக்கிற எதிரியும் வெட்டி வீழ்த்திய களத்தில் இறந்து விடுகிற மாவீரனை புதைத்த இடத்தில் நடுகிற நடுகல்லை வழிபடுகிற வழிபாட்டு மரபை தவிர வேறு நெல் போட்டு வழிபடுகிற நெல்லுகுத்து வழிபடுகிற கடவுளும் இலவே. பெரியார் சொல்ல கடவுள் இல்லைன்னு அவருக்கு முன்னாடியே புறநானூற்றில் சொல்லியிருக்கிறான், கடவுளும் இலவே அப்படின்னு. என்னன்னா எங்களுக்கு நெல்லு போட்டு வழிபடுகிற இந்த கற்பிக்கப்பட்ட கடவுள் மரபு, சடங்கு கடவுள் மரபுலாம் தமிழர்களுக்கு கிடையாது. நம்முடைய கடவுள் மரபு என்பது நமக்காக போரிட்டு இறந்தவர்கள் அவங்கள புதைத்த இடத்தில் நடுகிற நடுகல் வழிபாட்டு மரபு. நடுகல் வழிபாட்டு மரபு கற்பிக்கப்பட்ட வழிபாட்டு மரபு அல்ல. இன்னைக்கு ஈழத்தில் மாவீரர் நாள் கொண்டாடுவது வந்து கற்பிக்கப்பட்ட கடவுள். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச பிள்ளைங்க நமக்காக பாடுபட்டு நம்ம இன விடுதலைக்காக பாடுபட்டவங்க புதைத்த இடத்தில் நம்ம நட்ட நடுகல் தான் அந்த நடுகல். அதுதான் சங்க இலக்கியத்தில் நமக்கு சொல்லப்படுது. இன்னைக்கு வந்து அந்த அடிப்படையில் தான் நான் கூட முருகனை சிந்திக்கிறேன். லெமூரியாவுக்கு அந்த பக்கத்தில் இருந்த தமிழ் நிலத்தில் ஒரு மலைப்பகுதியை ஆண்ட ஒரு தமிழச்சிக்கு பிறந்த ஒரு தமிழன் தான் முருகனாக நான் வந்து என்னுடைய ஆய்வில் பார்க்குறேன். ஆனால் அதுக்கு வந்து நான் நிரூபிக்கப்பட முடியாது. அதற்குரிய ஆதாரங்கள், கடல் தரை ஆய்வுகள் இன்னும் நிறைய நிகழ்த்தப்படணும். இன்றைக்கி உலக நாடுகள் நடுக அவங்க பேசினேன், அது என்ன, அது ஒன்றும் நம்மளுக்கு இடையூறு. குழந்தைங்களுடைய மழலை சொல் தானே. அதாவது தமிழ் மணி நியூசிலாந்தில் கிடைச்சிருக்கு. ஒரு இல்லையா,
Yeah,
ஒரு கப்பல்ல இருந்து ஒரு மணி கிடைச்சிருக்கு, தமிழ் மணி. அது இணையதளத்தில் போய் தமிழ் மணின்னு போட்டிங்கன்னா கிடைக்கும். அப்போது நம்ம அவ்வளவு கப்பல்கள்லையும் அதுலேயும் இதுலேயும் போய் வாழ்ந்த நமக்கு வந்து இந்த மூதாதையர் வழிபாடுங்கிறது நம்முடைய இது வழிபாடு. அடுத்து இயற்கை வழிபாடு. இயற்கை வழிபாடு கூட அதை போய் கும்பிட்டா இது கிடைக்குங்கிற வழிபாடு அல்ல தமிழர்களுடைய. நன்றி செலுத்துவதில் மட்டும்தான். தன்னுடைய இனத்துக்காக பாடுபட்டவர். புலிக்குத்தி பட்டான் கல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஊர்களில் இருக்கிற மக்களை வந்து தாக்கி ஒருத்தவங்க ரெண்டு பேரை கொண்டு இருக்கலாம் ஒரு புலி ஒரு காட்டிலேருந்து. இந்த தண்ணி எடுங்க, இங்கே இருக்குமா இருக்குமா இங்கே வாங்க. புலிக்குத்தி பட்டான் கல் அப்படின்ட்டு நடுகல், நம்ம தமிழ் நடுகல்ல ஒன்று இருக்குது. அந்த நடுகல் எப்படி இருக்கும்னா அந்த புலி பாயிற மாதிரி இருக்கும், ஒருத்தன் அதில் போரிடுற மாதிரி இருக்கும். அதுதான் அந்த நடுகல்ல இருக்கும். இந்த இவ்வளோ தான் அந்த இதில் இருக்கும். அதே போல் கோவிவன் என்னும் நாய்க்கு நடுகல் எடுத்திருக்கிறான். அவன் வேட்டைக்கு போன பொழுது அவனோடு சேர்ந்து போரிட்டு அந்த ஏதோ ஒரு தாக்குதலில் அந்த நாய் இறந்துருக்கு. அந்த நாய்க்கு நன்றி சொல்ல ஒரு கோவிவன் என்கிற ஒரு நாய்க்கு வந்து அவன் நடுகல் வச்சிருக்கிறான். அப்புறம் ஒரு அணைக்கட்டு, அந்த அணைக்கட்டு உடைஞ்சதுன்னா அந்த ஊரே அழிஞ்சிரும். அந்த நேரத்தில் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், அந்த ஊர் அந்த அணைக்கட்டை காப்பதற்காக தான் தண்ணிக்குள்ளே போய் மூழ்கி தன்னுடைய விரல்களையோ அல்லது கைகளையோ வச்சு அடைச்சி அதில் மூச்சை தான் அடக்கி தான் செத்தாலும் பரவாயில்ல இந்த ஊரை காப்பாற்றணும்னு ஒருத்தன் இறந்துருக்கிறான். அவனுக்காக ஒரு நடுகல் வச்சுருக்காங்க. அந்த நடுகல்ல வந்து அந்த அப்படி சேவை செஞ்சான் அப்படிங்கிறதுக்காக அவனுடைய மகளுக்கு நிலம் எழுதி வைத்த அந்த நடுகல் தான் அந்த நடுகல். அதனால் தமிழ்நாட்டில் கிடைக்கிற நடுகற்களும் நமக்கு மூதாதையர் வழிபாட்டை தான் நமக்கு சொல்லுது. அதனால் தமிழருடைய வழிபாடு வந்து இயற்கை வழிபாடு. மரத்தை வழிபட்டிருப்பாங்க, அல்லது மரத்துக்கு நடுவில் நட்ட ஒரு வேல் நட்டிருப்பாங்க. ஏன்னா வேலுங்கிறது வந்து அந்த வீரன் போரிட்ட கருவி. அந்த கருவி வந்து அவனாக மாறுகிறது அவன் இறந்த பிறகு. இன்றைக்கி வந்து இராணுவங்களை இறக்கும்போது அந்த துப்பாக்கியை நட்டு வழிபடலையே, அவ்வளோதான் வழிபாட்டு மரபு. அதை தவிர ஒரு கடவுளை கும்பிட்டு எனக்கு இது கிடைக்கும் அது கிடைக்குங்கிறதெல்லாம் சங்க இலக்கியத்திலே கிடையாது. முருக வழிபாடு கூட சங்க இலக்கிய நடுகல் வழிபாட்டு மரபில் வந்திருக்கலாமே தவிர அதை கிண்டல் பண்ணுற மரபு தான் சங்க இலக்கியத்தில் இருக்குது. அவளுக்கு வந்து காதல் வந்துடுது ஒருத்தன் மேலே. அந்த காதல் உணர்வு வந்த உடனேயே அவளுக்கு கொஞ்சம் முகம் மாறும் இல்லையா? அவனை ஒரு 4 நாள் சந்திக்கல, 3 நாள் சந்திக்கலைன்னா உடனே அம்மாக்காரிக்கு தாங்காது. ஐயோ என் பிள்ளை என்னமோ ஆயிடுச்சு, அவள் அந்த தினைக்கு காவல் காக்க போனாலே அங்கே இருக்கிற மலையில் ஏதாவது ஒன்று அடிச்சிடுச்சா, அது அடிச்சிடுச்சான்னு ஒரு மாற்றமாக இருக்கிறாள் அப்படின்ட்டு உடனே அதுக்கு வந்து என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது வேலன் வெறியாடல்னு ஒன்று வரும். உடனே ஒரு களத்தை நிர்மாணித்து அந்த இடத்துல சில பொருள்களை வச்சு அந்த இடத்துல வந்து வேலன் வந்து வெறியாடுவான். வெறியாடிட்டு வந்து மலையிலேருந்து வந்தான், அவன் தான் இவ்வளோ இவ்வளோ ஏறிக்கிட்டான் அப்படின்னு. மலையிலேருந்து வந்தது அவன் இல்லை, தலைவன். இதை வந்து பதுங்கி இருந்து பார்த்துட்டு இருக்கிற இந்த தோழிகள் பேசி பாருங்க, ஏ இந்த அம்மாக்காருக்கு ஏதாவது அறிவு இருக்கா, ஏதோ மலையிலேருந்து ஒருத்தன் வந்து பிடிச்சி விட்டானா, அவளை பிடிச்சது யாருன்னு நமக்கு தானே தெரியும். இங்கே போகிறான் அவன் வேலைன்னு வெறி ஆடுறான், வேலை இல்லாமல் அதை பார்த்து இவளும் வந்து நம்புறா அப்படின்னு சொல்லி ஒரு வழிபாட்டையே கிண்டல் பண்ணுற அளவுக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சமூகம் இருந்திருக்குன்னா அந்த முருக வழிபாடு எவ்வளவு பழைய வழிபாட்டு இதுக்கு போயிருக்கு. இந்த சடங்குகளை எல்லாம் கிண்டல் பண்ணுற தன்மை வந்து நம்ம தமிழ் சமூகத்தில் எவ்வளோ இருந்திருக்குன்னு நினச்சி பாருங்க. அதனால் இயற்கையோடு இயற்கையாக வாழ்ந்த சமூகம் இது. இதுக்கு கடவுள் வழிபாடெல்லாம் பெரிய இது கிடையாது. அடுத்து பெருங்கோயில் சிறு கோயில்னு பார்த்தாலும் கூட சிறு கோயில் வந்து ஒரு சூழல், இயற்கை சூழலியலை பாதுகாக்கிற ஒரு அறிவுத்தன்மையோடு இருக்குது. கோயில் காடுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது தமிழர்கிட்ட. அது எங்கே இருக்கும்? பெரும்பகுதி குலதெய்வ கோயில்களில் தான் இருக்கும். ஒரு கோயிலுக்கு, வீரனார் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா ஐயனார் கோயில், அந்த ஐயனார் வீரனாருங்கிறதெல்லாம் வாழ்ந்த மனிதர்கள் தான்.
வாழ்ந்தவர். என்னோட குலதெய்வம் பார்த்தீங்கன்னா வாழ்ந்த ஒருவரோட இதுதான். நீங்கள் சொன்ன அந்த கல் வடிவில் தான் இருக்கும்.
அதான்
அது மட்டும்தான் எங்கள் அப்பா இன்று வரைக்கும் வழிபடுவார்.
இல்லை, அதான் ஒவ்வொரு சமூகத்திலையும் நீங்கள் பழங்குடி மக்கள்கிட்ட போனீங்கன்னா அவங்களுக்கு அந்த குடும்பத்தில் முன்னாடி யார் இறந்தாங்களோ அவங்க தான் அவங்களுடைய வழிபாட்டுக்குரியவங்க.
அதோட இதை வழிபாடு.
அதுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க கிடையாது. இன்றைக்கி பல பழங்குடி மக்கள்கிட்ட தமிழ்நாட்டில் இருக்குது. நான் ஆய்வு செஞ்சுட்டு தான் இருக்கிறேன் நான். அப்படி இருக்கும் பொழுது இந்த சிறு கோயில்கள் எல்லாமே வந்து ஒரு கோயில் காடை பாதுகாக்குது. இப்போ நான் அந்த கவுதாரிக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதே தன்மை தான், வேறு ஒன்றுமே சிந்திக்காதீங்க. அந்த கவுதாரி முட்டையை அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக எப்படி வந்து அதை சுற்றி இருக்கிற ஒரு 8 மரக்காலுக்குரிய செடிகளை வந்து அழிக்காமல் இருந்தாங்களோ, அதே போல் காடுகளை அழித்து வேளாண்மை செய்ய வந்த தமிழர்கள் கூட தங்களுடைய குலதெய்வ கோயில்களுடைய அடையாளத்தோட ஒரு திட்டு திட்டான காடுகளை வந்து வச்சுருந்தாங்க. அந்த காடுகளுக்குள்ளே பல்வகையான மரங்கள் இருக்கும், பல்வகையான பறவைகள் இருக்கும், பல்வகையான தும்பிகள், வண்டுகள், பாம்புகள், தவளை எல்லாமே இருக்கும். அப்போ இதனுடைய காடு இன்னொரு 10 மைலுக்குள்ளே 5 மைலுக்குள்ளே இருக்கிற பக்கத்து கிராமத்துலேயும் இருக்கும். அப்படி நீங்கள் வானத்துலேருந்து வானூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டு திட்டான இந்த பசுமை காடுகள் வந்து அப்படியே பாதுகாப்பானதாக இருக்கும். அதுக்குள்ளே தான் வேளாண்மை செஞ்சாங்க. அப்போ அந்த வேளாண்மை செய்வதற்கான மகரந்த சேர்க்கைக்கு இந்த காடுகள், கோயில் காடுகளும் அதுக்கு வந்து உறுதுணையாக இருந்தது. இதை பற்றி தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெண் வந்து ஆய்வு செஞ்சிட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண். அவங்களுடைய வரலாற்று குறிப்புகள் என்னெல்லாம் இதெல்லாம் பேசுகிறேன் நான். அதனால் அப்படி இருந்ததில் பெருங்கோயில்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த நகரமயமாதலுக்குரிய காடுகளை அழித்தல் தான் இந்த நகரமயமாதலுடைய சிந்தனை.
தொடக்க சிந்தனை. அதில் பார்த்தீங்கன்னா இதில் கோயில் காட்டுக்குள்ளே போனீங்கன்னா இந்த மரம் அந்த மரம் அந்த மரம் அந்த மரம் அந்த மரம் அந்த மரம், இந்த செடி அந்த கொடி அந்த காடு இந்த காடு, வண்ணத்து பூச்சி தும்பி வண்டு, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு போகலாம். ஆனால் ஒரு பெருங்கோயிலுக்குள்ளே ராஜராஜ சோழன் கட்டிய ராஜராஜ சோழன் கோயிலில் கட்டிய கோயிலாக இருந்தாலும் சரி, ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கைகொண்ட சோழபுரம் கோயிலாக இருந்தாலும் நீங்கள் போகும்போது ஒரு அகழி, அதுக்கடுத்து ஒரு பெருஞ்சுவர், அதுக்கடுத்து கல் தரை, அதுக்கடுத்து ஒரு பெருஞ்சுவர், அதுக்கடுத்து ஒரு கல் தரை, அதுக்கடுத்து உள்ளே போய் ஒரு கருவறையை நீங்கள் போய் தேடணும். அதற்குள்ளாக எத்தனை மலைகளை உடைத்த கற்கள், எத்தனை காடுகளை அழித்து நகர்த்தி வரப்பட்ட கற்கள் அந்த கோயிலை நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறதுங்கிற ஒரு வலியோடு பார்த்தீங்கன்னா மிக பிரமாண்டமான ஒரு இயற்கையை அழித்ததற்கான வலி உங்கள் காதுகளில் கேட்கும். ஒரு பென்சிலை சீவும்போது காடு முறிந்து விட சத்தம் கேட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பெருங்கோயிலை கட்டுவதற்கு இவ்வளவு கற்களை அவன் கொண்டு வந்திருக்கான். அப்படிங்கும்போது நம்ம கொண்டு போய் எங்கே ஒன்று காட்டுவோன்னா ஒரே ஒரு மரத்தை காட்டுவான். அந்த மரத்துக்கு பேர் ஸ்தல விருட்சம்மா. ஒரு விஷயமும் இல்லை அதில். இந்த ஸ்தல விருட்சம் என்ற இந்த மரம் காடுகளாக இருந்த இடத்தை அழித்து விட்டுத்தான் இந்த கோயிலை நாங்கள் கட்டியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அந்த மரத்தை. இப்போ இலுப்ப மரம் ஒரு இடத்துல காடுகளாக இருந்ததுன்னா அந்த காட்டை அழிச்சிட்டு இந்த கோயிலை கட்டணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இலுப்ப மரத்தை விட்டு வைக்கிறதுக்கு பேர் தான் ஸ்தல விருட்சம்.
ஆ.
ஆனால் அதுக்குள்ளே வந்து இன்னொரு என்ன இது இருக்குன்னா, அந்த பெரும் கோபுரங்களும் அந்த கோயிலை சுற்றி இருப்பதெல்லாம் கோபுரங்கள், கிழக்கு கோபுரம், மேற்கு கோபுரம், வடக்கு கோபுரம், தெற்கு கோபுரம். ஆனால் கருவறைக்கு மேல் எழுப்பப்பட்டிருப்பதற்கு பேர் வந்து விமானம். இந்த 4 விமானங்களுக்கு மேல் உள்ளது என்னன்னு பார்த்தா கலசங்கள். அந்த கலசங்களை வச்சு பார்க்கும்போது தான் அதுக்குள்ள ஒரு அறிவியல் சிந்தனை ஒன்று இருக்குங்கிறத வந்து ஆன்மீகத்தை தாண்டி, இந்த மூட நம்பிக்கைகளை தாண்டி தமிழர்களுடைய ஒரு கடல் அச்சத்தால் உருவாக்கப்பட்ட அந்த செயற்கை மலைகளாக இந்த கோபுரங்களையும் இந்த விமானங்களையும் பார்க்க நம்மை சிந்திக்க வைக்கிறது. ஏன்னா தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற பெரும்பகுதி கோயில்கள் வந்து அது தஞ்சை மாவட்டத்தில் என்ன பெரும்பகுதி விளையக்கூடியது? நெல் தான் விளையும். அப்போ அந்த கோபுர கலசத்தில் நெல்லை தானே வைக்கணும். அவங்க வைப்பது நெல் அல்ல, நவதானியங்கள் என்று நீங்கள் நம்பப்படுகிற நவதானியங்களும் கிடையாது. அதில் வைக்கப்படுவது வரகு என்கின்ற தானியம் மட்டும்தான். அந்த வரகு என்கின்ற தானியம்தான் ஒரு 6 ஓடு 7 ஓடு, அது நீங்கள் அறிவியல் ரீதியாக இணையதளத்தில் போய் தேடி பார்த்தா அந்த தானியத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த எத்தனை ஆண்டுகள் கழித்து விதைத்தாலும் முளைக்கக்கூடிய ஒரே பயிர் வரகாக சொல்லப்படுகிறது தமிழ்நாட்டில். அதனால் கடல்கோள் வந்து பெரும்பகுதி மக்களை, தன்னுடைய இன மக்களை அழித்து விட்டாலும் அந்த பாதுகாப்பு தேடி அந்த கோபுரங்களில் ஏறி பிழைத்தவர்கள், அது முதல் அடுக்கு, ரெண்டாம் அடுக்கு, மூணாம் அடுக்குன்னு அதை வச்சு சிந்திச்சு பார்க்கும்போது அப்படி சிந்திக்க தோணுது. அப்படி பிழைத்தவர்கள் அந்த கலசமே அதற்கு மேலாகவே அலை வந்து அந்த கலசத்தையும் கடலுக்குள் கொண்டு போனாலும், மீனவ மக்களிடம் ஒரு பழமொழி இருக்கிறது, கண்ணில் துரும்பு கிடந்தாலும் கடலில் கிடக்காது அப்படிம்பாங்க. அப்போ அந்த கலசம் வந்து உருண்டு தரைக்கு வருவதற்கான வடிவமைப்பில் அந்த கலசங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த கலசத்துக்குள் வரகு இருக்குது. அப்போ அந்த உருண்டு வந்த அந்த கலசத்தை எடுத்து உயிர் பிழைத்த மற்ற அந்த இனம் தன்னுடைய வரகை அது எந்த இடத்துல வச்சாலும் விளையும். களர் நிலத்தில் விதைத்தாலும் நல்ல நிலத்தில் விதைத்தாலும் விளையக்கூடிய ஒரே தானியம், மழை இல்லை என்றாலும் விதையக்கூடிய ஒரே தானியம் இந்த வரகு தான். அதனால் அந்த விறகை வச்சு தன்னுடைய இனம் தன்னுடைய மக்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு தூரத்து சிந்தனையோடு கடலச்சத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அந்த பழக்கமாக நான் அந்த வரகு கலசத்தை பார்க்கிறேன். ஏன்னா இன்றைக்கி காரைக்குடிங்கிற ஒரு நகரம் வந்து பூம்புகாரிலிருந்து அந்த பயத்தில் அந்த அச்சத்தில் தான் உருவாக்கப்பட்டிருப்பதாக இன்றைக்கி நம்ம சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா காரைக்குடியில் போய் அவ்வளோ பெரிய கட்டடங்களை தண்ணி வராத கடல் வராத ஒரு இடத்தில் வீடுகள் கட்டியவர்கள் கூட அந்த அரண்மனைகளை 15 படிக்கட்டுகள் 20 படிக்கட்டுகள் வைத்து கட்டியிருப்பதை இப்பொழுது நீங்கள் போனால் வந்து பார்க்கலாம். அந்த வீடுகள் செட்டிநாடு.
சிட்டிங்.
அப்போ அது வந்து அந்த கடல் அச்சத்தால் உருவான ஒரு சிலை. திரைப்படங்கள்னு கேட்டீங்க, அதுக்கு சொல்லணும் அப்படின்னா இது தொடர்பான வேறு ஏதாவது சிந்தனை இருந்தால் பேசலாம்.
கேள்விகள் அப்படி கேட்டுட்டு இப்போ திரைப்படம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, எத்தனையோ கவிஞர்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களோட கூட இருந்திருக்காங்க.
ம்
பல தரப்பட்ட மக்கள் இருந்திருப்பாங்க, வேறு வேறு இனம் சார்ந்தவர்கள், இல்லை ஜாதி மதம் சார்ந்தவர்கள், இல்லை இனம் சார்ந்தவர்கள்லாம் இருக்காங்க.
ம் ம்
அவங்களோட பணியாற்றும் பொழுது நீங்கள் வந்து சில பேருக்கு முரண்பாடு, கருத்து முரண்பாடுகளும் வந்திருக்கும். அதை நீங்கள் வந்து எப்படி பார்த்துருப்பீங்க? இல்லை எதுவும் எந்த மாதிரி நீங்கள் அவங்கள்ட்ட வந்து டைரக்ட் நீங்கள் வந்து இது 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 சரின்ற அளவுக்கு
இல்லை, அடிப்படையில் இப்போ அவர் அடிக்கடி சொல்லும்போது அந்த 73 அபிபுல்லா சாலைன்னு ஒன்று சொல்கிறாரு.
ஆ
அது 189 அபிபுல்லா சாலைன்னு இப்போ மாறி இருக்குது.
சரி சரி.
அதை இப்போ நான் போன உடனே நான் என்னுடைய பொருள்கள்லாம் எடுத்து கொடுத்து அவங்க அதை இடிச்சிட்டு புதுசாக கட்ட போகிறாங்க. நான் ஒரு 2 ஆண்டு அந்த முகவரியிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்க வேண்டிய சூழல் இருக்கும்.
ஓ சரி. நான் அதுக்காக கேட்கல.
ஏன்னா அந்த இடத்துல வந்து பல ஊர்கள்லேருந்து சேரிகள்லேருந்து தமிழ்நாட்டிலேருந்து பெட்டி படுக்கையோடய வரவங்களுக்கு அது ஒரு தாய் வீடாக மாறின அந்த வரலாற்றை தான் அவர் அடிக்கடி சொல்லிட்டு இருந்தார்.
ஆ ஆ ஆ சரி சரி.
ஆனால் அந்த இடத்துலேருந்தே ஒரு 20-25 பேரை நான் வளர்த்து எடுத்திருக்கேன் திரைப்படத்துறையில். அதுக்கு முற்பட்டு நான் வந்து ஆழ்வார்பேட்டையில் வாழ்ந்தப்போ வளர்த்த பையன் தான் பாலாங்கிற டைரக்டர். மதுரையிலேருந்து எனக்கு வந்து ஒரு சின்ன பையனை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இந்த பையன் வந்து திரைப்படத்துக்கு வரணும்னு சொல்கிறான் பலி, இவனை கொஞ்சம் வளர்த்தெடுங்கன்னு கஃபார்னு ஒரு அண்ணன் வந்து என்கிட்ட அவனை கொண்டாந்து விடுறாரு. அப்போ நான் வீடுங்கிற ஒரு படம் உதவி இயக்குனராக பணியாற்றுறேன். அப்போ அவனை வந்து என்னை கூடயே தினமும் வந்து ஒரு 5 மணிக்கு அவனை எழுப்பி என்னை கூடயே வாடா வாடான்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டு பாலுமகேந்திராவுக்கு தெரியாமல் அவர்கிட்ட பணியாற்ற வைக்கிறேன்.
இதை பார்த்துக்க, இன்றைக்கி என்ன நடக்குது பாரு, இன்றைக்கி என்ன நடக்குது பாரு அப்படின்ட்டு ஒரு படம் முழுக்க அவனை பணியாற்ற வைக்கிறேன். அதற்கு அடுத்து அவர் கேட்குறாரு, ஒரு இணை இயக்குனர் ஒருத்தர் போயிட்டார் மதி, யாராவது ஒரு பையன், புது பையன் வேணும், யாராவது ஒரு நல்ல பையனாக இருந்தால் பார்த்து சொல்லு அப்படின்றார். ஒரு பையன் இருக்கான் சார் அப்படின்றேன். யார்கிட்ட வேலை பார்த்துருக்கேன் அப்படிங்கிறாரு. உங்கள்கிட்ட தான் வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு. உடனே வந்து யார் அப்படின்னு, பாலா அப்படின்னு. யார் அவன், நான் எனக்கு தெரியலையே அப்படின்னு. நான் அழைச்சிட்டு வரேன் பாருங்க, பார்த்துருப்பீங்க. அப்புறம் கொண்டு போய் விட்ட பிறகு தான் அவர்கிட்ட உதவி இயக்குனராக சேர்றேன். பாலா வந்து இன்றைக்கி நான் உருவாக்கி கொடுத்த ஒரு பையன் தான். அதே போல் நான் முத்துக்குமார், யுகபாரதி, கபிலன், நெல்லை ஜெயந்தா, அப்புறம் தாமரை கூட முத முதல்ல அவர் தியாகி வந்து என்னுடைய அறைக்கு தான் அழைச்சிட்டு வந்து பயிற்சி கொடுங்க மதி அப்படிங்கிறாரு.
ஓ!
அப்புறம்
அதாவது இவங்கெல்லாம் ஒரே நேரத்தில் கூடி அப்படி வேற வேற வாய்ப்புகள் தேடி போனாங்களா?
இல்லை, இப்போ என்னுடைய அறை எப்படின்னா,
இல்லை ஒவ்வொருத்தர் தான் இருப்பாங்களா?
நான் உள்ளே நையான்னு ஒரு படம் இயக்கிறதுக்காக தான் அந்த என்னுடைய அந்த அறை போட்டேன், என்னுடைய அலுவலகம்.
சரி.
அதில் வந்து என்னோட பணியாற்ற உதவி இயக்குநர்கள் ஒரு 5-6 பேர் இருப்பாங்க இல்லையா, ஒரு இசையமைப்பாளர் இருப்பார் இல்லையா. இப்போ அதை தேடி வருவாங்களே, என்னை தேடி வாய்ப்பு நடிகை அஜித்தெல்லாம் என்கிட்ட நடிப்பு தேடி வந்து என்கிட்ட 30,000 ரூபா கொடுங்க மதியம் நான் நடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட மிக நெருங்கிய நட்பாக இருந்து வந்தார். இது போல் பல பேரும் வந்து என்கிட்ட அந்த நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தேடி வந்தவங்க பல பேர் இருக்காங்க. இப்படி அந்த சூழலில் வந்து என்னுடைய அறையில் எல்லாருமே தங்க வைக்கிறேன். பல பேர் இன்னும் அவங்களுடைய பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போகாமல் இருக்காங்க, கார் வாங்கிட்டாங்க, வீடு வாங்கிட்டாங்க.
ம்.
ஆனால் அப்படி தங்கும் பொழுது எல்லாம் 10-15 பேராக தங்குறாங்க. இப்போ மணிவண்ணன்கிட்ட பணியாற்றினவங்க தான் சுந்தர் சி, செல்வபாரதி, சீமான், இந்த 3 பேரும் அவர்கிட்ட ஒரு நாள் சண்டை போட்டுக்கிட்டு திடீர்னு வந்த இடம் தான் என்னுடைய 73வது விலாஸ் அறை. இப்போ அவங்க வந்து இங்கே தங்கி அப்புறம் இங்கேயே படுத்து மாமன் மச்சான்னு விளையாடி போய் அதுக்குள்ளே பார்க்கும்போது ஒருத்தவன்ட்ட கவிதை ஆற்றல் இருக்கும், ஒருத்தவன்ட்ட இயக்குனர் ஆற்றல் இருக்கும், ஒருத்தவன்ட்ட பாடுற ஆற்றல் இருக்கும். இப்படி இவங்க எல்லாருமே ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு பழகி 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 இப்போ ஒருத்தவன் படம் எடுக்கணும். சுந்தர் சி வந்து முத முதல்ல உள்ளத்தை என்ன
உள்ளத்தை அளித்தார்.
உள்ளத்தை அள்ளித்தா எடுக்கும்போதெல்லாம் நம்ம அலுவலகத்துலேருந்து தான் போகிறாங்க. முறை மாமனும் நம்ம அலுவலகத்துலேருந்து தான் போகிறாங்க. குஷ்புக்கும் சுந்தர் சிக்குமான காதலே நம்ம என்னுடைய அலுவலகத்தினுடைய கைபேசியிலேருந்து தான் தொடங்குது.
ம்.
அதனால் வந்து அந்த எல்லோரும் நாங்கள் ஒரு 15-20 பேராக வாழக்கூடிய ஒரு அந்த தாய்மை கூட இருந்தது.
ம். அந்த கேள்வி கேட்டதற்கான நோக்கம் வந்து நான் அதுதான்.
இல்லை இல்லை, அதில் வந்து நாங்கள் சாதியை பார்த்து நீங்கள் கேட்ட அந்த கேள்விக்கு நாங்கள் அதில் யார் என்ன சீமான் என்ன சாதின்னு எனக்கு இப்போ அவன் அரசியலுக்கு வந்த பிறகு தான் எனக்கு தெரியும். சீமான் சினிமாவில் இருந்த வரலையும் அவனை எந்த சாதின்னு இந்த தமிழ்நாடு கேட்கல. அவன் ஒரு தலைவனாக அல்லது ஒரு இதாக வந்த உடனே அவன் என்ன சாதி, ஓ அவன் பசும்பொன் எடுத்தானா அவன் தேவர் சாதியாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க.
The time is 4:45 and Southdale Library will be closing in 15
அதுக்கடுத்து பிஜேபி சொல்லுது அவன் மதவாதி, கிறிஸ்டின் அவன் அப்படின்ட்டு சொல்லுது. உடனே அப்புறம் தேடி பார்க்கும்போது அவன் வேற ஒரு இதாக வரான். ஒரு நாடார் சமூகத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு பிள்ளையாக அவன் தெரிய போகிறான். இது அரசியலுக்கு வந்துட்டிங்கன்னு வச்சுங்க, அசிங்கப்படுத்திடுவாங்க இந்த தமிழ்நாடு.
சார், நான் கேள்வி கேட்டதுக்கான நோக்கம் மட்டும் சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து தமிழ் இல்லை தமிழ்நாடு முன்னேறல, இல்லை நம்ம நாடு வந்து மேன்மை அடையலை அப்படின்றதுக்கான என்னோட கண்ணோட்டம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த இன வேறுபாடு இல்லை சாதி ஏற்றத்தாழ்வு, சாதி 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 ஏற்றத்தாழ்வுன்னு தான் வச்சுக்கோங்க.
இன வேறுபாடு இல்லை, இன வேறுபாடு நமக்குள்ள இருக்கு. ம் ம்
இது வந்து இருக்க போய் தான் நம்மளுக்குள்ளேயே வந்து வேற்றுமைகள் இன்னும் பெருகிக்கிட்டு போகிறதா எனக்கு நம்ம தோணுது.
ம்.
அதை வந்து இன்னமும் அது நடைமுறையில் தான் இருக்குன்றது மாதிரி எனக்கு தோணுது. எல்லா பேரும் நம்ம தமிழ் ஆர்வலர்கள்ட்டே அந்த இன, அதாவது சாதி வேறுபாடுகள் இன்னும் இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு ரொம்ப தோணுது.
எங்கே இருக்குது? அங்கே இருக்கா, இங்கே இருக்கா?
அது வந்து எந்த விதத்தில் அது வந்து நிவர்த்தி செஞ்சுட்டு தமிழ் மட்டும்தான் நோக்கம்னா
அதை முதல்ல நிவர்த்தி செய்யணும்னா முதல்ல எங்கே ஒழிக்கணும்னா, இந்த பத்திரிகைகளில் வந்து திருமண தேவைக்கு மணமகன் தேவை, மணமகள் தேவை, அங்கே முதல்ல தொடங்கணும்னு நினைக்கிறேன்.
அதுதான் பார்த்தீங்கன்னா இது என்னோட கண்ணோட்டம்.
இல்லை இல்லை, உங்களுடைய கண்ணோட்டம் சரி, நான் அதை தான் வந்து சொல்கிறேன். இங்கே ஒரு தென்றல்னு ஒரு பத்திரிகை வருது இல்லையா, தமிழர்களுக்கான பத்திரிகைன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாம், பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அதில் மணமகன் மணமகள்ங்கும் போது இந்த சாதியில், இந்த இதில், இந்த பிரிவில், இந்த இதில் வேணும்னு கேட்குறேன்.
அங்கேயும் சாதி கேட்குறாங்க.
அதை முதல்ல நீங்கள் தடை செய்யுங்க, இல்லை அதுக்கு வழக்கு போடுங்க.
நம்மளே கடைபிடிக்கணும்.
ஆ?
நம்மளே சொந்தமாக கடைபிடிக்கணும். நம்ம
இல்லை, கடைபிடிக்கிறது ஒன்று, அந்த கடைபிடிக்கிறவங்களே வந்து இதெல்லாம் தடை செய்யணும்ல.
ஒரு தடவை தான் கடைபிடிக்க முடியும்.
அது சரி. அது சரி.
$42 மில்லியன் பிஸ்னஸ்ங்க.
ஆ
தமிழ் பாரத் மேட்ரிமோனி.com இருக்குல்லங்க, யாஹூ மட்டும் $15 மில்லியன் அதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம். ம்
இட்ஸ் மொத்த அதோட ரெவென்யூ வந்து $42 மில்லியன். ஓகே, அதை எப்படி பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டாங்க அதுலேருந்து.
ம். அது யார் அந்த உரிமையாளர்?
அந்த அவர்
யார் அந்த?
இந்த முருகேசன் தமிழர் தான் அவர்.
ஒரு நார்த் மெட்ராஸ்காரர் தான் இத்தனைக்கும். அவர் ரொம்ப ஏழ்மையான நிலைமையில இருந்தால் வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் இங்கே கலிஃபோர்னியாவில் ஒர்க் பண்ணும்போது தான் வந்து ஒரு சும்மா விளையாட்டாக எப்படி இந்த இன்டர்நெட் இதை கற்றுக்கிறதுங்கிறதுக்காக ஒரு ஆரம்பிச்சது, ஒரு இன்ட்ராநெட்டாக ஆரம்பிச்சது. அது அப்படியே போட்டு டு இது அதை ஒரு விளையாட்டாக பண்ணது. மக்கள் வர ஆரம்பித்ததையும் he realise like it can be a business. அதை பெருசாக பண்ணினார். ரொம்ப பெருசாக பண்ண முடியல, விட்டுட்டு ஊருக்கு போனார். கொஞ்ச நாள் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் யாகோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுச்சு, $10 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணாங்க.
ஓ. ம்.
அதுக்கப்புறம் அது எங்கேயோ போயிடுச்சு. அதில் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கல்யாணம் நடந்ததுன்னா கல்யாணத்துக்கு என்ன விதமான விஷயங்கள்லாம் வேணுமோ அதெல்லாம் அவங்கள்ட்டே ஆர்டர் பண்ணிடுறாங்க.
கூகுள்லேயே.
நோ, அந்த பாரத் மேட்ரிமோனி.com.
பாரத் பேக்கேஜ்.
அது ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சு.
ஏ பாரத் மேட்ரிமோனி.com தான் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சார் அவர்.
ஓ,
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒவ்வொரு ஜாதிக்கும் தனித்தனியாக ஒரு மேட்ரிமோனி.com ஆரம்பிச்சார்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா $7 எந்த பேர் வேணாலும் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
அதில் இருக்கு. ஆ.
அப்படி பண்ணி அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லைக் சிங் பஞ்சாபி matrimony.com அப்படின்ட்டுலாம் பண்ணி,
இதாவது டாட் காம்ல தான் இருக்கு. இப்போ இந்த மணமாலைன்னு ஒன்று வருது இல்லையா, மேடையில் உட்காந்து ஜாதியை வெளிப்படையாகவே பேசுகிறாங்களே, என்ன ஜாதியில் வேணும் என்ன.
ஆமாம், பத்திரிக்கை. ஆமாம், இதில் சன் டிவிலே வருது.
அதான்
ஸோ அந்த மாதிரி பண்ணி அவங்க அதை ஒரு பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு இது பண்ணுறாங்க. அதனால் இது ஒழியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து
அதுதான்
கனவு தான்.
இருங்க, ஐயா கூட ஒரு எல்லாரும் சேர்ந்து போட்டோ.
ஃபோட்டோ எடுத்து. ஆமாம் சிவா,
மிக்க நன்றிங்க.
என்ன நன்றி தான்.
இதை பற்றி நம்ம நிறைய பேசணும்.
பேசினா நல்லா இருக்கு.
இதை பற்றி நம்ம நிறைய செய்யணுங்க, பேசக்கூடாதுங்க. பெரியார் பேசிவிட்டார் நிறைய.
கழட்ட வேண்டாம், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் எல்லாம் சின்ன.
அங்கே நின்று.